அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு Palestine மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு எழுநூற்றி ஐம்பது நாளான இன்றோடு Palestine தற்போது அமெரிக்காவினுடைய தலையீடு காரணமாக ஏற்பட்டிருக்கிற யுத்த நிறுத்தம் இன்றோடு பதினஞ்சு நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படியான சூழலில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் யுத்த நிறுத்தத்தை மீறி பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. தைரல் ஃபலா பகுதியில் ஒரு சகோதரர் கொல்லப்பட்டு இருக்கிறார், சயீதாக இருக்கிறார் என்கிற செய்திகளோடு ஆறு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்ற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருப்பதை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் தைரில் ஃபலா பகுதியில் வான்வெளியால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஆள் இல்லா விமானங்களும் பறக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அல் ஜசீரா தன்னுடைய மிக முக்கியமான செய்திகளில் ஒன்றாக வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. தொடர்ந்தும் காசாவுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் அப்பாவி மக்களை பயங்காட்டுகிற பயமுறுத்துகிற வேலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்து வரக்கூடிய நிலையில் இன்றைக்கு ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகளின் பிரகாரம் காசாவில் வெடிக்காத குண்டுகளுடைய ஆபத்துகள் தொடர்பான பல எச்சரிக்கைகளை பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு இன்றைக்கு விடுத்திருக்கிறது. குறிப்பாக ஐநாவுடைய தரவுகள் பிரகாரம் ஏழாயிரம் டன் அளவுக்கு வெடிக்காத வெடிப்பொருட்கள் காசாவில் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதுவரைக்கும் யுத்தத்தில் இரண்டு லட்சம் டன்னுக்கு மேலே வெடி மருந்துகளை Israel காசாவில் வீசியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் டன், ஒரு டன்கிறது ஆயிரம் கிலோ, இதில் ஏழாயிரம் டன் எத்தனை ஆயிரம் கிலோ என்கிறது கற்பனை பண்ணி பாருங்க. அவ்வளவு வெடிப்பொருட்கள், வெடிக்காத வெடிப்பொருட்கள் காசாவுக்குள் இருக்கிறது என்கிறது ஐநா. இதை தாண்டி இந்த வெடிக்காத வெடிப்பொருட்கள் மூலமாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக படுகாயம் அடைந்தவர்கள் இருபதாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் என்ற செய்திகளும் இன்றைக்கு ஐநாவால் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்கால காசாவிலும் இந்த வெடிக்காத வெடிப்பொருட்களால் மிக பெரும் ஆபத்துகள் இருக்கிறது என்பது வெளிப்படையான ஒரு விவகாரம். இதனை ஐநா முன் வந்து அவர்களுடைய தரவுகள் பிரகாரம் அகற்ற வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்க, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இது தொடர்பான என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறார்கள் என்கிற கேள்வியிலும் நம் முன்னால் இருந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவதற்கு இப்படியே நிலைமை தொடர்ந்தால் இருபது முதல் முப்பது ஆண்டுகள் வரை ஆகலாம் என்று சொல்கிறது ஐநாவுடைய தரவுகள். ஆனால் ஒப்பந்த பிரகாரம், சமாதான ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட பிரகாரம் Israel கனரக மெஷினரிகளை உள்ளே அனுப்பினாங்க என்று சொன்னால், அதற்கு அலோவ் பண்ணினாங்க என்று சொன்னால், உள்ளே வந்து அவர்கள் இந்த குப்பைகளை கட்டிட இடிபாடுகளை அகற்றுவதற்கு ஒரு பத்து ஆண்டுகளுக்குள் வேலையை முடித்து விடலாம் என்கிறது ஐநா. எப்படி பார்த்தாலும் குறைந்தது பத்து ஆண்டுகள், அதை கூடியது முப்பது ஆண்டுகள் வரை ஆகலாம் என்கிற தரவுகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைய நாளில் மிக முக்கியமான இன்னொரு செய்தியும் வெளியாகியிருக்கிறது. நமக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய துணை அதிபர் JDVance Israel வந்திருந்தார். அதே போன்று அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதர் ஸ்டீவ் விட்காஃப்ல இருந்து பல பேரும் Israel ஐ முகாமிட்டு நிற்கிறார்கள். இந்த யுத்த நிறுத்தத்தை Israel மீறிவிடக்கூடாது என்பதற்காக. இப்படி Israel உக்கு வருகை தந்திருந்த அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸோடு சேர்ந்து ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்திய Israel உடைய பாதுகாப்பு அமைச்சராக செயல்படக்கூடிய இஸ்ரேலி காட்ஸ் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், இரண்டு ஆண்டுகள் Gaza மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் வெறும் நாற்பது சதவீதமான சுரங்க பாதைகளைத்தான் நாங்கள் அளித்திருக்கிறோம்.
இது கூட தவறான செய்தியைத்தான் அவங்க சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலுடைய கணிப்பு பிரகாரமே வெறும் பதிமூணு சதவீதமான பங்கர்களைத்தான் அழித்திருப்பதாக Israel நம்புகிறது. இதே நேரத்தில் நாற்பது சதவீதமாக நாங்கள் அழிச்சிருக்கிறோம், அறுபது சதவீதத்தை நாங்கள் அழிக்கலை என்று சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் பாதியை கூட அவங்களால் அழிக்க முடியாமல் போய்விட்டது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிற அதே நேரத்தில் மீதம் இருக்கக்கூடிய பல பங்கர்கள் Israel தற்போது கண்ட்ரோல் பண்ணுகிற பகுதியில் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. எனவே அதற்கு நாங்கள் அடுத்ததாக என்ன பண்ணுறது என்கிற கேள்விகளையும் தற்போது இஸ்ரேலி காட்ஸ் அமெரிக்காவிடத்தில் முன்வைத்திருக்கிறார். இப்போ அவங்க பங்கர்கள் அளிக்கிற விதமான செயல்பாடுகளுக்கு போனாங்கன்னா அது உடனடியாக யுத்த நடத்த மீறலாக மாறிவிடும் என்பதை அதையும் Israel செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழலுக்கு Israel தள்ளப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி என்னென்னா, WestBank பகுதிகளில் ஹெப்ரான் பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஹெப்ரான் நகரத்தின் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. பதிமூணுக்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்களை அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள் என்ற செய்திகளும் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய நாளின் இத்தாலியிலே பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நடத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்துக்கு எதிராக Israel உக்கு ஆதரவாக இத்தாலி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வைத்திருக்கக்கூடிய நிலையில இத்தாலியினுடைய பிரதமர் தொடர்ந்து Israel உக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருகிறார். இதையெல்லாம் கண்டித்துத்தான் இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் இத்தாலியில் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் Israel எப்படியாவது மீண்டும் யுத்தத்தை தொடர்வதற்கு முயற்சி செய்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதுதான் அமெரிக்காவினுடைய மிக பெரும் பணியாகவும் சுமையாகவும் மாறியிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது. வாஷிங்டனில் இருந்து அமெரிக்காவினுடைய அதிகாரி ஒருவர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்புகளை இன்றைக்கு அல் ஜசீரா சுட்டிக்காட்டியிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இறந்த பணைய கைதிகளுடைய உடல்களை கொடுப்பதற்கு தாமதமாகி கொண்டிருக்கிற காரணத்தினால் அதை காரணமாக வைத்து யுத்தத்தை ஆரம்பித்து விடுவதற்கு Israel தடுமாறி கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது. எப்படியாவது யுத்தத்தை ஆரம்பிக்கணும், அதற்கு இதை ஒரு வழியாக அவர்கள் பயன்படுத்த நினைக்கிறார்கள். ஆனால் வாஷிங்டன் சொல்லக்கூடிய செய்தியும் என்னன்னு கேட்டால், நீங்கள் காசாவுக்கு தேவையான கனரக இயந்திரங்களை உள்ளே விட்டுட்டீங்கன்னா புல்டோசர் மாதிரி பெரிய பெரிய விமானங்கள் எல்லாம் தேவைப்படுகிறது, மிஷினரிகள் எல்லாம் தேவைப்படுகிறது, அதற்கெல்லாம் Israel அனுமதிக்காமல் இருக்கிறது. அதையெல்லாம் அனுமதிச்சா உடனடியாக உங்களுடைய பணைய கைதிகளை விட்டுவிடலாம் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கேட்பதை கொடுத்து விட்டால் வேலை முடிந்துவிடும் என்று இன்றைக்கு Israel உக்கு அமெரிக்கா பதில் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகியிருக்கிற அதே நேரத்தில் அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை தெற்கு Gaza பகுதியில் கான் யூனுசுக்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்களை Israel அழித்து வருகிறது. அதாவது Israel தற்போது கண்ட்ரோல் பண்ணுகிற கான் யூனிஸினுடைய பகுதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கட்டிடங்கள் மேலே குண்டு தாக்குதல்களை நடத்தி அதை அழித்து வருகிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது. இவைகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகியிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. Palestine தொடர்பாக தாங்கள் முக்கியமான கவனங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று கத்தர் இன்றைக்கு அறிவிப்பு விடுத்திருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தம் தொடர வேண்டும், அதற்காக முயற்சிகளை தான் எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த செய்திகளும் வெளியாக இருக்கிறது. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். Palestine த்தில் அடுத்தடுத்து என்னென்ன சம்பவங்கள் நடைபெறுகிறது என்பதை வழமை போல் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். Palestine வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.